காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஈயா ஓடாத. ஓ யா. நீ மட்டும் திரும்ப வந்த உயிரோட போக மாட்டடா. ஹே டப்ளூ, வாடா போலாம்.
எப்படியோ போயிட்டாங்கடா அவங்க. இப்பெல்லாம் வர வர ரொம்ப தான் மோசமா நடந்துக்கிறாங்க. ரொம்ப பயமா இருக்கு. ஓ ஓ போன மாசம் சம்பளத்தை குடுடானா என்னோட பாஸ் இந்த மாதிரி ஒரு மொக்க லேப்டாப்பா அனுப்பி வச்சிருக்கான். இதுல வர இன்டர்நெட்டை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை கிழக்கிறது? யா, ஒரு நிமிஷம், அதே தாண்டா விக்கு. இதுல பேசாம நான் உதவியை தேடலாமே. ஏ சரி ஆரம்பிடா விக்கு. இதுக்கப்புறம் உன்னால என்ன முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணு. இதை இப்படி எடுத்து நாலு அமுக்க அமுக்கணும். அவ்வளோதான்டா விக்கு, ரொம்ப ஈஸியால இருக்கு.
ஞாபகம் வச்சுக்கோங்க சின்ன பசங்களா, இன்டர்நெட்லாம் நீங்க பயன்படுத்த கூடாது.
ஆ கேள்வி, என்னைய ரெண்டு குண்டு கரடிங்க விடாம கலாச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அவங்க ரெண்டு பேரோட தொல்லை இல்லாம நான் எப்படி என் வாழ்க்கையை வாழறது? பதில தேடு. என்னது சோஃபாவா? இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலையே. ஓ அது இருக்கட்டும், இதெல்லாம் என்னதுன்னு தெரியலையே. என்னது ஒன்று வாங்கினா இன்னொன்னு இலவசமா? அடே என்னடா இது விளம்பரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எவனாச்சும் ஒழுங்கா நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில சொல்லுங்கடா. வாய்ஸ் சாட்டுக்கு இதை அமுக்குங்க. ரொம்ப சந்தோஷப்படா, இப்பவே என் வேலையை ஆரம்பிச்சிடுறேன். ஹலோ, கரடிகளை பத்தி நான் சில கேள்விகளை கேட்கணும். என்ன பண்றதுன்னு தெரியலையே. இதுக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
நான் தான் ஹண்டர் ஸ்டீவ்.
ஹலோ,
வேட்டையாடுறத பத்தி எந்த கேள்வியா இருந்தாலும் என்கிட்ட நீங்க தாராளமா கேட்கலாம்.
ஆ அது வந்துங்க ரெண்டு குண்டு கரடி என்னைய ரொம்ப இம்சை பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது நல்ல டிப்ஸ் இருந்தா கொடுங்களேன்.
சரியான ஆள்கிட்ட தான் நீங்க கேட்டிருக்கீங்க. வேட்டையாடுறதுல நான் புலி. இப்போ என்னுடைய ஸ்கிரீனை நீ பாரு.
வேட்டையாடுறதுல மூணாவது இடம். ஏன் மொத இடத்த பிடிக்க முடியலையா?
உங்ககிட்ட ஒன்று சொல்றேன், எங்க அப்பா தான் நம்பர் ரெண்டுல இருந்தாரு, எங்க தாத்தா தான் நம்பர் ஒன்னுல இருந்தாரு. நாங்க பரம்பரை பரம்பரையா வேட்டையாடுறவங்க. இப்போ என்னுடைய உதவி உனக்கு வேணுமா வேணாமா?
சரி சரி, நான் உன்னை கண்டிப்பா நம்புறேன். ஆ சரி மாஸ்டர் ஹண்டர் ஸ்டீவ், எனக்கு நீங்க உதவுங்க.
ரொம்ப சுலபமான விஷயம். நீ பண்ண வேண்டியது ஒரே ஒரு வேலை தான்.
ஆ
அவங்களுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிடு, அதுதான் உன்னுடைய முதல் வேலை. அவனுங்க உன்னை நம்பினதுக்கு அப்புறமா கவனமா கேளு, இது ரொம்ப முக்கியம். வாயை பொளந்துக்கிட்டு பார்க்காம பக்கத்துல வா. அப்புறம்
ஆ ஆ நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா, நான் சொன்னதை அப்படியே செய், அது போதும்.
டேய் அண்ணா, உனக்கு வயசாயிருச்சு போடுறோம்.
எனக்கா உனக்காடா? உனக்கு தான்டா வயசாயிடுச்சு.
என்ன உன்னால பிடிக்க முடியாது.
என்னவோ போடா. ஹே டப்ளூ நில்றா, இன்னைக்கு விளையாடினது போதும்டா. நீயே ஒண்ணு துரத்திக்கோடா.
தோத்து போனவங்களாம் இப்படிதான் பேசுவாங்களோ.
ஏய் உங்களை தான்டா.
ஆ
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
லாகர் பேக்.
மஞ்சள் கலர் டப்பால சாப்பாடு ஏதாவது இருக்குமா?
டேய் தம்பி, உனக்கு சாப்பிட்றத பத்தி மட்டும் தான் நினைப்பா. எதா இருந்தாலும் டேஞ்சர் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்களா, இந்த காட்டில் நீங்கள் எவ்வளோ நேரம் தான் ஓடி பிடிச்சி விளையாடுவீங்க? வாங்க டான்ஸ் ஆடலாம். எனக்கு மட்டும் மரம் வெட்டுற வேலை இல்லைன்னா நான் எப்பவுமே ஒரே விஷயம் தான் பண்ணுவேன், டான்ஸ் பண்ணுவேன். இங்கே பாடுறா.
ஓ, கிட்ட எடுத்துட்டு வராத, தள்ளி போ. ஓ,
அவனுக்கு மண்டை குழம்பிருச்சோ?
எனக்கு என்னடா தெரியும்? ரொம்ப ஜாக்கிரதையா இரு தம்பி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களா, என்னைய மாதிரி நீங்களும் டான்ஸ் ஆடுங்க வாங்க.
ஆ
நான் அவ கூட போய் ஆட போறேன்டா அண்ணா.
வேணாண்டா டப்ளூ, சொல்றத கேளு. இவன் ஏதோ பிளானோட தாண்டா இங்க வந்திருக்கான்.
யோ யோ யோ
யாரை ஏமாத்த பாக்குற?
இது வேலையே செய்யலையே.
சாட் ரூமுக்குள்ள போறோம். யாரது?
யார் பாதி இப்போ நம்ம கூட சாட்ல இருக்கிறது? எவனா வேணாலும் இருக்கட்டும். எவனோ ஸ்டீவ்னு சொன்னியே, அவன் எங்கடா? சரியான ஃப்ராடுடா நீ. உன்னோட பிளான் வேலைக்கே ஆகலடா.
என் பிளானை பத்தி நீ தப்பா பேசாத. எப்பயுமே அது வேலை செய்யும். நீ தான் தப்பு பண்ணிருக்க.
என்னது நானா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ என்கிட்ட சொன்ன மாதிரியே நான் எல்லாத்தையுமே கரெக்டாக தான் பண்ணேன்.
சரி, டென்ஷன் ஆகாத. இப்ப நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கவனமா கேளு. இந்த வாட்டி கண்டிப்பா சொதப்பாது.
ஆ, நிஜமாவா சொல்ற? இது ரொம்ப நல்லா இருக்கே. சரி சொல்லுங்க மாஸ்டரு, நான் கேட்க ரெடியா இருக்கேன்.
இப்போ நீ என்ன பண்ணணும்னா,
வாடா வாடா, வந்து என்ன புடி.
ஆனா இதுல நான் தான் ஜெயிப்பேன்.
அடே குட்டைங்களா, ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
என்ன இப்போ?
இங்க பாருங்கப்பா, உங்களுக்கு ஒன்று தெரியுமாப்பா? உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். கண்ணா அசைக்காம நீங்க ரெண்டு பேரும் இதையே பாருங்க. உனக்கு இப்போ தூக்கம் வருது, ரொம்ப தூக்கம் வருது.
நீ என்னடா பண்ற?
இது நான் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான்.
என்கிட்ட கொடு.
ஓ
அவனுக்கு கண்டிப்பா பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ரெண்டு அடி போடலாம்.
ஓ விட்றா தம்பி, பாத்துக்கலாம் விடு. இவன் என்ன பண்றான்னு முதல்ல பார்க்கலாம். கம்முனு.
நான் இன்னமும் எதையுமே பண்ணலடா.
இதுக்கு வாய்ப்பே இல்ல.
உங்க ரெண்டு பேருக்கும் தூக்கம் வருது. இதுல இருந்து யாராலையுமே தப்பிக்க முடியாது. உங்களுக்கு இப்போ தூக்கம் வருது, தூக்கம் வருது, தூக்கம் வருது.
டே அண்ணா, நாம போய் தூங்கலாம்டா அண்ணா.
அதுக்கு முன்னாடி நாம லாகர் வைக்க கவனிக்கணும்டா.
பிக் சாட் ரூம்குள்ள வந்துட்டாரு. பிக்கு நான் சொன்னேன். ஆமா அவனேதான் வந்துட்டான். வா காமெடி பண்ணலாம்.
யார் பாது?
இல்ல யாரும் இல்ல. சொல்லுங்க மிஸ்டர் பிக், கரடிகளை பிடிச்சிங்களா?
மறுபடியும் அந்த பிளான் சோதப்பி போச்சுங்க. எதுவுமே வேலைக்கு ஆகல. அந்த ரெண்டு தடியங்கிட்டையும் எந்த ஒரு பிளானுமே ஒர்க் அவுட்டே ஆகாது.
எதிரிங்க நம்ம எதிர்பார்த்ததை விட அறிவாளிகளா இருக்காங்க. ஆனா பயப்படாதீங்க, என்கிட்ட இன்னொரு மாஸ்டர் பிளான் இருக்கு.
ஓ, நீ நிஜமாலுமா சொல்ற?
நிஜமா தான் சொல்றேன். நம்ம கேமுக்கான கடைசி ட்ரம்ப் கார்டு என்கிட்ட இருக்கு.
ட்ரம்ப் கார்டா?
இப்போ நீ பண்ண வேண்டியது என்னன்னா,
ஆ சரி ரைட் விடு, நான் அப்படியே பண்ணிடுறேன்.
வாயப்பழக்காத.
எப்படிப்பா இருக்கீங்க மிஸ்டர் ஹேண்ட்ஸம்?
யாரு? ஆ, என்ன? யாரு நீ?
ஓ ஹாய், என்னோட பேரு தான் பெல்.
ஓ, வேணா வேணா வேணா, கிட்ட வராத.
ஏய், வெக்கப்படாத.
நீ பண்றதெல்லாம் போதும், உடனே அதெல்லாம் நிறுத்து. இதெல்லாம் சகிக்கவே இல்லை.
கோச்சுக்காதீங்க ஹேண்ட்ஸம், நீங்க ஒரு அழகான பொண்ணை பார்த்து பயப்படுறீங்க.
ஓ, என்னால தாங்க முடியல.
ஓ, என்னது அது? ஓ,
டேய் தம்பி, வாடா நம்ம ஓடிடலாம். அத பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குடா.
ஆமாண்டா, இன்னைக்கு நைட் எனக்கு தூக்கமே வராது.
ஐடியாவாடா கொடுக்கற நீ, நீ நேர்ல மாட்டு உனக்கு இருக்குடா இன்னைக்கு. என்னைய வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
வாவ், எங்க ஊரு அது? அங்க போகணும்.
அரசே, நமக்கு நிறைய வேலை இருக்கு.
ம்
என்னை மன்னிச்சிருங்க, ஆனா இது முக்கியமான விஷயம். அது என்னன்னா,
என்ன உனக்கு? வாய மூடு. நான் தான் இந்த காட்டோட ராஜான்னு உனக்கு தெரியல. எனக்கு எதை பார்த்து பயம் கிடையாது. கருப்பா பூச்சி.
எவ்வளவு தைரியம் உனக்கு? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஒண்ணு இல்லையா?
ஏதாச்சும் இருக்கா இல்லையான்னு நான் சொல்றேன்டா. ஒன்னடா இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா, இருடா.
அரசே, நீங்க எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு சொன்னீங்க.
தம்பியை பார்த்து என்ன கிண்டல் பண்றியா நீ?
அப்படிலாம் இல்ல அரசே.
அந்த பயம் இருக்கணும், அப்புறம் எதுக்குடா இங்க வரீங்க?
ஹனி,
அரசே போகாதீங்க, சொல்றதை கேளுங்க, என் பேச்ச கேளுங்க, தயவு செஞ்சு போகாதீங்க, சொல்றதை கேளுங்க.
டீக்கி, பப்பு, நீங்க என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்க?
நான் என் கனவை நோக்கி போய்கிட்டு இருக்கேன்.
அரசே சொல்றதை கேளுங்க.
நான் நிறைய சாகசங்கள் பண்ணணும். ஒரு புது ராஜாங்கத்தை உருவாக்க போறேன்.
அரசே சொல்றதை கேளுங்க, நீங்க இங்க இருந்து போக கூடாது.
ஓ, என்னை விடு. என் கனவை நினைவாக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னை யாராலையும் தடுக்க முடியாது. பெரிய ராஜாவான என் தலையெழுத்து இப்ப மாற போகுது.
அரசே தயவு செஞ்சு போகாதீங்க, சொல்றதை கேளுங்க. அரசே போகாதீங்க. அரசே, அரசே என்னை விட்டுட்டு போகாதீங்க.
மரியாதை என் காலை விடு.
நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது அரசே.
சீக்கி, நீ என்ன பண்ற?
ஓ, கவலைப்படாத, சும்மா படம் கட்டுறோம், ரெண்டு நாள்ல திரும்ப வந்துருவோம்.
அரசே வேண்டாம் அரசே.
என்ன வார்த்தை என்ன பார்த்து சொல்லிட்ட? தள்ளி போ.
அரசே வேண்டாம், நான் உங்களுக்கு பண்ண சேவையெல்லாம் மறந்துட்டீங்களா அரசே?
டோட்டோ டிக்கி, பார்த்து போயிட்டு வா.
அரசே போகாதீங்க.
Happy journey.
என்னடா காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்காக நீ இப்படி பண்ண?
நான் எதுவும் பண்ணலையே, அவன் தான் ஏதோ புது ராஜாகும் அப்படி இப்படின்னா.
என்னது?
நான் எப்பவுமே உங்களுக்கு சேவகனா இருப்பேன் அரசே, விட்டுடுங்க, வாங்க. வேணாம்.
நீ தாண்டா என்னமோ பண்ணிருக்க. பப்பு அவனை கண்டிப்பா எதுவும் பண்ணிருக்க மாட்டான்.
நான் ஒண்ணுமே பண்ணல.
சரி, இங்க பாருடா தம்பி, சிக்கி வெறுப்பேத்துவான் தான் ஒத்துக்கிறேன். ரொம்பவே பண்ணுவான், நிறைய அதிகாரமும் பண்ணுவான் அவன். ஆனா நண்பர்கள்லாம் நாம விட்டு கொடுத்து தாண்டா போகணும். அதனால நீ இப்பவே போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வா.
என்ன? நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் சொல்லு?
ம்,
பண்ணாத தப்புக்கு நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
நீ கேட்டு தாண்டா ஆகணும். நீ மட்டும் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்க, உன் ஹனியை நான் சாப்பிட்டுருவேன்.
ஓ, என்ன? எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க?
அரசே,
நான் அவனை எதுவுமே பண்ணல.
போக விடுறியா இல்லையா?
அரசே, சொல்றதை கேளுங்க. அரசே,
என் மனசை நான் மாத்திக்க மாட்டேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஹேய் டீக்கி, ஒழுங்கா திரும்ப வா. என் ஹனியே உன் கையில தான் இருக்கு.
அது சரி, விக்கோட வீட்டுல இருந்த பேசுற டப்பால எல்லா ராஜாக்களும் இதை போட்டிருந்தாங்கல்ல. நான் தான் நிஜமாவே இந்த காட்டுக்கு ராஜா.
அது சரி. என்னடா நடக்குது இங்க? ஒண்ணுமே புரியலையே. அடடடா, அது ரொம்ப அழகால இருக்கு. அத அவன் எங்க இருந்து எடுத்திருப்பான்? எனக்கு இன்னைக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது.
பாபு, பாபு நீயா? பாபு எப்படி பேசுனது கஷ்டமா தான் இருக்கு. அவனையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கலாமோ? இல்ல இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்ல. என் மனசு அங்கங்க நான் அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கு. வேண்டாம் வேண்டாம். என்னன்னு?
அட அறிவு கட்ட குரங்கு, குனியாதரா, அப்படியே நில்லு.
இன்னொன்னு இருக்கா?
ஒடே குனியா படிக்க மாட்டியா நீங்க? எவ்வளவு நேரம் தாண்டா அவனை சுட்டுக்கிட்டு இருக்கிறது?
நிறைய இருக்கு. இந்த ராஜாவுக்கு விருந்து கிடைச்சிருச்சு. இன்னைக்கு முழுக்க சாப்பிட வேண்டியதான் வேலை. இது ரொம்ப நல்லா இருக்கு, சுவையா இருக்கு.
அரசே,
டீக்கி.
பாபு, ராம்பு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அரசே, திரும்ப வந்துடுங்க. எங்களுக்கு நீங்க வேணும்.
ஆ
இந்த உலகத்திலேயே எனக்கு இருக்கிற ஒரே உறவு குடும்பம் நீங்க தான்.
ஆ
நீங்க போயிட்டா நான் யாருக்கு பணம் எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்?
என்ன மன்னிச்சுடு டீக்கி.
ஆ
நான் வேணும்னா என் ஹனியை கூட ஷேர் பண்றேன்.
ப்ளீஸ்.
ஆ போதும், என் மனசை மாத்திக்கிறதா நான் இல்ல, போயிட்டு வரேன்.
ஓ டீக்கி.
அரசே, நானும் உங்க கூடவே வரேன்.
என்னடா நடக்குது இங்க? சுத்த பைத்தியக்காரத்தனமெல்லாம் இருக்கு.
ஓ ஓ
என்னது? என் கூட நீ விளையாடணுமாடா டபுளு? வாடா விளையாடலாம்.
லாகர்விக், உன் வேலையில இதோட நிறுத்திக்கோ. உனக்கு புரியுதா இல்லையா? இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை.
ஒரு வழியா இவன் தொல்லை ஒழிஞ்சுது. இப்போ அந்த குரங்கு எங்க போச்சு?
ஹே டப்ளூ, ஹே டப்ளூ, எங்கடா இருக்க? டப்ளூ, ஆ டப்ளூ, ஹே டப்ளூ, உனக்கு ஒண்ணாகலையே? டேய் தம்பி.
பாபு, டீக்கி, பாபு ஆபத்துல இருக்காங்க.
ஆ ஆ டேய் டப்ளூ, உனக்கு என்னடா ஆச்சு? டேய் இங்க பாருடா. ஓ, இவன் தூங்கிட்டான் போல இருக்கே.
ரொம்ப பயமா இருக்கே. நல்ல வேளை இந்த மோதிரத்துல லைட் இருக்கு. ஒருவேளை தப்பான வழியில போயிட்டு இருக்கோமோ? என் கூட பாபு இருந்திருந்தா பிரச்சனையே இருந்திருக்காது.
பயமுள்ள இங்க இருக்கு. வாவ், இம்புட்டு அழகான ரிங்கை நான் என் வாழ்நாள்ல பார்த்ததே கிடையாது. எனக்கு கண்டிப்பா அது வேணுமே. சீக்கிரமே என்னோடதாகிடும். ஒழுங்கா உன் கையில இருக்கிற ரிங்கை கழட்டி என்கிட்ட கொடுத்துரு.
கிட்ட வராத.
ஓடாதடா, நில்றா.
இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வந்தேன், ஆனா இதுக்கு மேல முடியல.
ஆ, இது அந்த விக்கோட வேலையா தான் இருக்கும். வாங்க நம்ம போலாம்.
அப்படியே ஓடாதடா, நில்றா. இருடா குரங்கு, இப்போ உனக்கு ஓடுறதுக்கு இடம் இல்லையா?
சிக்கி,
இவங்களும் வந்துட்டாங்களா? உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா? இருக்க குர்றா, நான் பாட்டுக்கு போயிடுறேன். என்னைய சுட வச்சிடாதடா, ஒழுங்காத கொடுத்துட்றா.
விக், ஒழுங்கா அவனை விட்டுடு.
டீக்கி, நீ ஒண்ணு கவலைப்படாத.
அரசே,
நான் உனக்கு கடைசியா வாய்ப்பு கொடுக்குறேன்டா.
யாரும் என்கிட்ட இந்த ரிங்க வாங்கவே முடியாது.
அடே, நீ இப்ப ஒரே ஒரு ரிங்குக்காக உன் உயிரை விட போறடாடே. என்னோட ரிங்கு அச்சோ பறக்குது. புடிச்சிட்டே
கவலைப்படாத, உன்னை நாங்க தூக்கிடுவோம்.
என்ன மன்னிச்சிருங்க அரசே.
பாபு
சிக்கி, உனக்கு உன்னாகலே ஏதாவது அடிபட்டுச்சா?
அடிபட்டுருச்சோ?
கொஞ்சம் விட்டிருந்தானே என்ன ஆயிருப்பனே தெரியாது.
ஆமா ஆமா, உண்மைதான். பப்புவால தான் உன்னை காப்பாத்த முடிஞ்சிச்சு.
ம் ம் சரி சரி, நான் உங்க கூடவே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப அழுதீங்களா, அதனாலதான்.
சரி, உன்கிட்ட கேட்டே ஆகணும், அந்த டைமண்ட் உனக்கு எங்க இருந்து கிடைச்சது?
ஆ, அதுவா, லாகர் வீட்டுக்கு பின்னாடி இருந்து கிடைச்சது எனக்கு. அது ஒரு பொம்மை தான்.
என்னது பொம்மையா?
அடே தம்பி, அது ஒரு பொம்மை டைமண்டாடா.
நான் உங்க அன்புக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
சரி ஓகே, வாங்க நாம எல்லாரும் கிளம்பலாம்.
பட பைத்தியக்கார பசங்களா, நான் பணக்காரனாக போறேனே. என்னதுடா இது? இது நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. என்னது இது? நான் சின்ன வயசுல விளையாடின ஒரு பொம்மையாச்சே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?